வணக்கம் அன்பான நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள். விருச்சிக ராசி நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் இருந்து பெரிய பாதிப்புகளை தந்த குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வருகிறார். குரு பகவானால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் உங்கள் ராசியும் ஒன்று. பொதுவாகவே விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் கம்பீரமான தோற்றத்தை கொண்டவர்கள். இயல்பாகவே குறும்புத்தனம் மிக்கவர்கள். பிடிவாத குணம் அதிகமாக கொண்டவர்கள். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அலட்டிக்கொள்ள மாட்டார்கள். எதையும் விடாப்பிடியாக நின்று சாதிப்பார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு முன்கோபம் அதிகமாக இருக்கும். எத்தனை தோல்விகள் வந்தாலும் விடாப்பிடியாக நின்று ஜெயித்து காட்டுவார்கள். இவர்கள் சேமிப்பில் அதிக அக்கறை கொண்டவர்கள். யாருடைய பணமாவது இவர் கைகளில் புரண்டு கொண்டே இருக்கும். ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் காலத்தில் திருமண சுப காரியங்கள் கைகூடும். தடைப்பட்ட குழந்தை பாக்கியங்கள் தடையின்றி அமையும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை நிலவும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். எதிர்பாராத பணவரவுகள், வீடு, மனை, நிலங்கள், வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். மனைவி வழியில் மேன்மை உண்டாகும். சொத்துக்கள் வரும். குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். தொழிலில் கூட்டாளிகளால் லாபம் அதிகரிக்கும். புதிய தொழில்கள் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில்கள் மூலமாக லாபம் அதிகரிக்கும். சாஸ்திர கலைகள் கற்றறியும் வாய்ப்பு உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். பழைய சொத்துக்களை விற்பனை செய்து புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. அந்தஸ்து கௌரவம் கூடும். அரசியல் செல்வாக்கு பெருகும். தான தர்மம் சிந்தனைகள் அதிகமாகும். வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும். சம்பள உயர்வு அதிகமாக காணப்படும். இனி போனஸாக பார்வை பலன்களை பார்ப்போம். ராசிக்கு 5ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்ப்பதால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். அபார நோய் எதிர்ப்பு சக்தி உடலில் உருவாகும். ஏற்கனவே இருந்த நோய்களுக்கு நிரந்தரமான குணம் கிடைக்கும். சிக்கலான அறுவை சிகிச்சைகள் மூலமாக நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். சேமிப்பில் நாட்டம் அதிகமாக காணப்படும். 7ஆம் பார்வையாக 1ஆம் இடத்தை பார்ப்பதால் சிந்தனை திறன் மேம்படும். அறிவாற்றல் அதிகரிக்கும். புத்திசாலித்தனத்தால் பல காரிய தடைகளை எளிதில் வெல்லலாம். தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்கலாம். உடல் எடை குறைப்பு, உடல் நலத்தில் அக்கறை, நேரத்துக்கு உணவு, சரியான தூக்கம் இருப்பதால் உடல் ஆரோக்கியமாக காணப்படும். ராசிக்கு 9ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டை பார்ப்பதால் தகவல் தொழில்நுட்பங்கள் சிறப்பாக செயலாற்றும். ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் வியாபாரங்கள், ட்ரேடிங் மூலமாக நல்ல வருமானம் வரக்கூடும். ஐடி துறையில் வேலை இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும். வெளிநாட்டு யோகம், கடன்கள் விரைவாக அடைபடும். விற்காத சொத்துக்கள் எளிதில் விற்பனையாகும். நல்ல விலைக்கு விற்கலாம்.
யூடியூப் போன்ற பொது ஊடகங்கள் மூலமாக நல்ல பெயரும் புகழும் கிட்டும். பெண்களுக்கு திருமண சுபயோக நிகழ்வுகள் நடக்கும். மாமியார் மருமகள் ஒற்றுமை நன்றாக இருக்கும். பிரிந்த உறவினர்கள் ஒன்று சேர்வார்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பனிப்போர் முடிவுக்கு வரும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் திருப்தி இருக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் தடையின்றி கிடைக்கும். இடமாற்றங்கள் சந்தோஷத்தை தரும். சக பணியாளர்களிடம் மேலதிகாரிகளிடமும் நல்ல பெயர் கிடைக்கும். இணக்கமான சூழல் உருவாகும். வியாபாரிகளுக்கு புதிய தொழில்கள் மூலமாக லாபம் அதிகரிக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். ஞாபக சக்தி அதிகரிக்கும். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். உயர்கல்வி பயில விருப்ப கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். பரிகாரம்: வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோவில்களில் இருக்கக்கூடிய நவகிரக சூரியனுக்கு அர்ச்சனை செய்து வரவும். குரு கோரைகளில் எந்த செயலும் செய்யலாம். நல்லதே நடக்கும்.